ஆறுமுகசுவாமி கோயில் நந்தி ஆற்று தென்கரையில் பசுமையான வயல்கள், மரங்களுக்கிடையே ஆறுமுகசாமி மற்றும் விஜயராகவ பெருமாள் கோயில் அமைந்துள்ளன. இவற்றில் ஆறுமுகசாமி கோவில் ஆற்றங்கரையில் உள்ளது. இக்கோயிலை இரண்டு திருச்சுற்றுகள் அமைந்துள்ளன. இக்கோயில் கருவறை, அர்த்த மண்டபம், முன்மண்டபம் போன்ற அமைப்புகளை கொண்டுள்ளது. கோவில் அமைப்பு. கருவறை. கோயிலின் கருவறை அல்லது விமானத்தின் அடிப்பகுதி பூமியின் மேற்பரப்பிற்கு சற்று கீழே இருந்து துவங்குகிறது. கருவறையின் அடிப்பகுதியில் உபானம், முப்பட்டை குமுதம், கண்டம், பட்டிகை போன்ற அமைப்புகளுடன் கட்டப்பட்டுள்ளது. பட்டிகைக்கு மேலே வேதிகையின் கீழ்ப்பகுதியில் பத்மவரியுடன் காணப்படுகிறது. பித்தி பகுதி தூண்கள் அடியில் நான்கு பட்டைகளுடனும் இடையில் எட்டு பட்டைகளுடனும் பலகை போதிகை அதற்கு மேலே பத்மவரி போன்ற அமைப்புகளுடன் கட்டப்பட்டிருக்கிறது. இக்கோயிலின் மூன்று புறமும் உள்ள தேவ கோட்டங்களில் சிற்பங்கள் இல்லை. அர்த்த மண்டபத்தின் வெளிப்புறத்தில் கோட்டங்கள் இல்லை. கோயிலின் விமானம் இரு தளங்களுடனும் நாகர சிகர அமைப்புகளுடனும் கட்டப்பட்டிருக்கிறது. விமானப் பகுதி முழுவதும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. கோயிலின் நுழைவாயில் தெற்குப்புறமாக அமைந்துள்ளது. விமானம். விமானம் இரு தளங்களை உடையது. சிகரம் நாகர வடிவுடையது. விமானம் முழுவதும் தற்காலத்தில் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. விமான சிற்பங்கள். முதல் தளமானது கர்ணக்கூடு, சாலை, கும்பபஞ்சரம் போன்ற அமைப்புகளை கொண்டுள்ளது. இவற்றில் சிற்பங்கள் எதுவும் இல்லை. இரண்டாம் தளமானது முதல் தளத்தைப் போன்றே அமைந்துள்ளது. கீழ்ப்புறமாக சாலையில் முருகன் தனது தேவியர்களுடன் நின்ற நிலையில் காட்சியளிக்கின்றார். இதுபோன்றே சிற்ப அமைப்பு நான்கு புறமும் அமைக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் கிரீவப்பகுதி நான்கு அசுரர்கள் தாங்கியுள்ளனர். சிகரத்திற்கு மேலே ஓர் ஸ்தூபி மட்டும் உள்ளது. விமான பகுதி முழுவதும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இச்சிற்பங்கள் தற்காலத்தில் அமைக்கப்பட்டதாகும். காலம். ஆறுமுகசுவாமி கோயிலின் காலத்தை கணிக்க கல்வெட்டுகள் பெரிதும் துணைபுரிகின்றன. இக்கோயிலிலுள்ள ஒன்பது கல்வெட்டுகளில் ஒன்று மட்டும் சோழர் காலத்தைச் சார்ந்தது. மதுரை கொண்ட பரகேசரியான முதலாம் பராந்தகன் தூண் கல்வெட்டு ஒன்று அர்த்த மண்டபத்தின் தரைப்பகுதியில் காணப்படுகிறது. இவனது முப்பத்தாறாம் ஆண்டினை குறிப்பிடும் இக்கல்வெட்டு சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் ஸ்ரீகாரியம் செய்ய கொடுக்கப்பட்ட தானங்களை பற்றி குறிக்கிறது. இக்கல்வெட்டு காலத்திற்கு முன்பே இங்கு கோயில் இருந்திருக்க வேண்டும். அக்கோயிலின் அமைப்பு முழுவதும் விஜயநகர அரசர்கள் காலத்தில் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. விஜயநகர அரசரான வீர சுப்பண்ண உடையாரின் சகம் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. சோழர் கால கோயில் விஜயநகர காலத்தில் முழுவதும் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. சோழர் காலத்தில் கோவில் இருப்ப இருந்திருப்பதற்காக ஆதாரமாக இதன் அருகிலே உள்ள விஜயராகவ பெருமாள் கோயிலும் பராந்தகனின் முப்பத்தி நாலாம் ஆட்சி ஆண்டு கல்வெட்டு ஒன்று காணப்படுகிறது. கோவிலின் உட்புற திருச்சுற்று நுழைவாயிலின் இருபுறமும் இரண்டாம் திருச்சுற்றின் உட்புறமும் விஜயநகர காலத்து கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இரண்டாம் திருச்சுற்றின் உட்புறச் சுவரில் விஜயநகர சின்னங்களான பன்றி, பிறை, வாள் பொறிக்கப்பட்ட சிற்பங்கள் ஆங்காங்கே காணப்படுகின்றன. விஜயநகர காலத்தில் கோவில் முழுமையும் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு இவைகள் சான்று சான்றுகளாக அமைகின்றன. முதல் சுற்று உட்புறச் சுற்றின் தெற்கு பகுதி நுழைவாயில் அமைந்துள்ளது. முதல் உட்புற திருச்சுற்று கருவறை, அர்த்த மண்டபம், முன் மண்டபங்களைச் சுற்றி கட்டப்பட்டுள்ளது. கருவறையைச் சுற்றி வட்ட தூண்களுடைய மண்டபங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. முன் மண்டபத்தில் உள்ள பன்னெண்டு தூண்களும் சிற்ப வேலைப்பாடுகளுடன் விளங்குகின்றன. தூண்களின் அடிப்பாகத்தை சிம்மங்கள் தாங்குகிறது. தூண்களின் நாகபந்தமும் போதிகையும் வளர்ச்சியடைந்து காணப்படுகின்றது. இவை விஜயநகர காலத்து தூண்களாகும். இத்தூண் தூண்களின் நுனியை யாளி வடிவ சிம்மங்கள் தாங்குகின்றன. இரண்டாம் திருச்சுற்று ஆறுமுகசாமி கோயிலை சுற்றி இரண்டாம் திருச்சுற்று அமைந்துள்ளது. இத்திருச்சுற்றின் கிழக்கு திசையில் நுழைவாயில் அமைந்துள்ளது. நுழைவாயிலுக்கு அடுத்து பெரிய மண்டபம் காணப்படுகிறது. இம்மண்டபத்து தூண்கள் சிற்ப வேலைப்பாடுகளுடன் சிறப்புற உள்ளன. தூண் சிற்பங்கள். தூண்களில் விநாயகர், கண்ணப்பர், பிச்சாண்டர், முனிவர்கள், பிறை, வாள், பன்றி உருவம், விஜயநகர பேரரசு சின்னம், குழந்தையை இடுப்பில் வைத்து கொஞ்சும் தாயின் சிற்பம், சக்தி வஜ்ராயுதங்களுடன் யானை மீது அமர்ந்துள்ள முருகன் சிற்பம், திரிபுராந்தகர், நரசிம்மர், ரதி, பார்த்தசாரதி போன்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. பன்றி, வாள் சின்னங்களைக் கொண்டு இவை விஜயநகர காலத்தை காலத்தவை என்பதனை அறியலாம். திருச்சுற்றின் உட்புற வெளிப்புற சுவர்களில் விஜயநகர சின்னங்கள் பன்றி, வாள், பிறை போன்றவற்றை காணப்படுகின்றன. கல்வெட்டு ஒன்றும் இப்பிரகாரத்தில் உள்ளது. இதன் காலமும் விஜயநகர காலமே. கோவில் கருவறை சிற்பங்கள். ஆறுமுகன். கருவறையின் நடுவில் முருகன் தனது தேவியர்களுடன் நின்ற கோலத்தில் நின்ற கோலத்துடன் காட்சியளிக்கின்றார். தனது பன்னிரு கைகளில் அக்கமாலை, கமண்டலம், முன்னிரு கையில் அபயம், வரதம் போன்ற அமைப்புகளும், காதுகளில் பத்திர குண்டலமும், கழுத்தில் அணிகலன்கள், மார்பில் உபவீதம் செல்கிறது. உதரபந்தம் இடுப்பிற்கு மேலே செல்கின்றது. முருகன் இங்கு ஆறு முகங்களுடன் அல்லாமல் ஓர் முகத்துடன் காணப்படுகிறார். இக்கோயிலில் இருந்த ஆறு முகமுள்ள சிற்பம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் இருப்பதாக இங்குள்ள குருக்கள் தெரிவித்தார். வள்ளி. முருகனின் வலப்புறம் வள்ளி நின்ற நிலையில் காணப்படுகின்றாள். இடது கையில் தாமரை மலரும், வலது கையை தொங்கவிட்டு காதில் பத்திர குண்டலங்களுடனும் தலையில் கரண்ட மகுடம் அலங்கரிக்கின்றன. தெய்வ யானை. ஆறுமுகனின் இடதுபுறம் இருப்பவள் தெய்வ யானை. வலக்கையில் நீலோற்பவ மலரும், இடக்கையை தொங்கவிட்டு பின் வலக்கையில் அக்கமாலை, பின் இடக்கையில் அங்குசம் போன்ற கருவிகளுடனும் காணப்படுகின்றது. கருவறை சிற்பங்கள் விஜயநகர காலத்தவையே. பைரவர். மகாமண்டபத்தின் வடக்கு மூலையில் பைரவர் சிற்பம் உள்ளது. தலையில் ஜுவாலை மகுடமும் பின்னிரு கைகளில் வலக்கையில் உடுக்கையும் இடக்கையில் பாசமும் முன் வலக்கையில் சூலமும் இடக்கையில் கபாலமும் உள்ளன. நிர்வாணத் தோற்றத்துடன் உள்ள பைரவரின் பின்புறம் அவரின் வாகனமான நாய் ஒன்று காணப்படுகின்றது.